அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
இந்த பூசம் நட்சத்திரம் மாதிரியே தான் அனுஷமும். சனி மகா தசா தான் இவர்களுக்கு ஆரம்ப கால தசா. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட இந்த சனி மகா தசாங்கிறது ஒரு பத்தொம்போது வருட காலம். இது சனி பகவான் ஜாதகத்தில் சரியாக அமையவில்லை அப்படின்னாலும், லக்னம் சரியாக அமையலை அப்படின்னாலும், இந்த சனி மகா தசையில் இந்த பசங்கள்லாம் படிப்பு விஷயத்தில் சில மறதிகள் இல்லை மந்தத்தன்மை வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த படிப்பு விஷயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் லக்னத்தை சார்ந்தும் சனி பகவான் எந்த இடத்துல அவங்களுக்கு இருக்காங்க. இப்போ நீங்கள் சிம்ம லக்னம், லக்னத்திலேயே சனி இருக்குது, நாலாம் இடத்துல சந்திரன் நீச்சன் அப்படின்னா அந்த பத்தொம்போது வருஷமும் அந்த பசங்களுக்கு மறதி நிறையா இருக்கலாம். அதுவும் சூரியனும் நீச்சம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் அந்த பசங்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறைவாகவும் இருக்கலாம். இந்த சனி மகா தசை ஆரம்ப காலம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் சனி எங்கே இருக்குது, என்ன லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அனுஷ நட்சத்திரத்திற்கு பொதுவாக சில பிடிவாத குணங்கள் இருக்கும். சந்திரன் நீச்சம் அப்படிங்கும் பொழுது மனக்லேசங்களும் அதிகமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஜாதகத்தில் சனி சரியாக இல்லை அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக அந்த தசா காலங்களில் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆஞ்சநேயருக்கு நீங்கள் தீபம் போடுறதோ அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனை வணங்குறதோ அவசியம். என்ன நேயர்களே, பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.